அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். இன்று விசுவாவச வருட ஆவணி மாதம் 12ஆம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கில தேதியில் 28/8/2025. இன்று சூரிய உதயம் காலை 6:04 உதயமாகின்றது. இன்றைய திதி மாலை 5:41 வரை பஞ்சமியும் பிறகு சஷ்டி திதியும் நடக்கின்றது. இன்று காலை 9:30 முதல் சித்திரை நட்சத்திரமும் பிறகு சுவாதி நட்சத்திரமும் நடக்கின்றது. இன்று காலை 9:30 வரையில் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் உண்டு. பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தை காட்டுகின்றது. அதே போல் நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை நடக்கின்றது. அதே போல் 9 மணி முதல் காலையில் 10:30 வரை குளிகை நேரமும் நல்ல நேரத்தை காட்டும். அந்த நேரங்களில் சுபகாரியங்கள் அனைத்தையும் நாம் செய்யலாம். அதே போல் ராகு காலம் 1:30 முதல் 3 வரையும், யமகண்டம் அதிகாலை 6 முதல் 7:30 வரையும் நடக்கின்றது. இந்த நேரங்களில் எல்லா விஷயங்களிலும் சற்று தாமதமாக செய்வது நல்லது. நன்றி, வணக்கம்.